கலக்கம் இல்லப்பா.
நடந்த எல்லாவற்றிற்காக,
நடந்த எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுவேன். யார் மேலும் கசப்பு இல்லப்பா.
யார் மேலும்
எல்லாருக்காகவும் மன்றாடுவே, எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா. இதுவரை உதவி செய்தீ, இனிமேலும் உதவி செய்வீ. இதுவரை உதவி செய்தீ, இனிமேலும் உதவி செய்வீ. ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ராஜாராதனை ஆராதனை.
ஊழியம் செய்யுங்கப்பா.
மாறாத மறவாத என் நேசரே, ஆராதனை ஆரா
களைச்சு போன மனசுக்கு ஊழியம் செய்யுங்கப்பா. மடங்கடிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்யுங்கப்பா. சோர்ந்து வந்திருக்கிற பிள்ளைங்களுக்கு ஊழியம் செய்யுங்கப்பா. பாரத்தை சுமக்க முடியாம தள்ளாடுற பிள்ளைங்களுக்கு ஊழியம் செய்யுங்கப்பா.
ராஜாராதனை ஆராதனை. வலப்பக்கத்தில் இருப்பதனால் அசைக்கப்படுவதில்லை. தகப்பன் வலப்பக்கத்தில் இருப்பதனால் அசைக்கப்படுவதில்லை.
அவர் நம்ம பக்கம். எல்லாம் எதிரா இருந்தாலும் அவர் நம்ம சார்பா இருக்காரு.
ஆராதனை ஆராதனை
ஆராதனை. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழ.
ஆராதனை ஆராதனை.
Thank you. உண்டாக்கின உம்மில் மகிழுகிறோம்.
மாறாத மறவாத என் நேசரே, ஆராதனை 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 ஆராதனை.
நேசரே, ஆராதனை ஆராதனை ஆராதனை.
கவலைகள் பெருகும் போது கர்த்தர் என்னை தேற்றுகிறீர். கவலைகள் பெருகும் போது கர்த்தர் என்னை தேற்றுகிறீர்.
என்னை
எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா.
எனக்கு மிஞ்சின கர்மங்கள்ல நான் தலையிடுறதில்ல.
எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மேலும் கசப்பு இல்லப்பா.
என் ஆத்துமாவை தாயின் பால் மறந்த குழந்தையைப் போல அடக்கி அமர பண்ணினேன். இஸ்ரவேல் இது முதல் கர்த்தரை நம்பி இருப்பதாக.
எல்லாருக்காகவும் மன்றாடுவேன், எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா.
குறித்தும் கலக்கம் இல்லை. நீங்க பார்த்து கொள்ளுவீங்க ஆண்டவரே,
எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா.
அதை நீங்க பார்த்து கொள்ளுவீங்க.
எல்லாவற்றிற்காக நன்றி சொல்லுவே, யார் மேலும் கசப்பு
எல்லாருக்காகவும் நன்றி சொல்லுவே. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நீர்.
எனக்காய் யுத்தம் செய்வீ, யாவையும் செய்து முடிப்பீ.
யுத்தம் செய்வீர். எனக்காக, எனக்காக ஆண்டவரே, மடிஞ்சு போவதில்லை.
எனக்காய் யுத்தம் செய்வீ,
நீங்களும் நானும் மடிஞ்சு போவதில்லை. யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நடுவழியில நின்று போவது இல்லை.
யாவையும் செய்து முடிப்பீ. ஆராதனை ஆராதனம்
நம்முடைய காரியம் நடுவழியில நின்று போவது இல்லை.
செய்து
நட்டாற்றலை ஆண்டவர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தாவே, நான் உம்மை துதிக்கிறேன் அப்பா.
எனக்காய் யுத்தம் செய்வீ, யாவையும் செய்து முடிப்பீ.
யாவையும் உம்முடைய கரத்தின் கிரியை ஆண்டவரே, நான்
ஆராதனை ஆராதனை
என்னை நெகிழ விட மாட்டீர். நீர் தொட்டு வனைந்த என்ன நீர் கைவிட மாட்டீர்.
ராஜாராதனை
எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆராதனை ஆராதனை ராஜாராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை
என் சமூகம் முன் செல்லும், இளைப்பாறுதல் தருவேன் என்றீ.
பாறுதல் தருவேன் என்றீ. என் சமூகம்.
என் சமூகம் முன் செல்லும், இளைப்பாறுதல் தருவேன் என்றீ.
நீங்க முன்னாடி போறீங்க, நாங்க பின்னாடி வர்றோம்ப்பா.
ஆராதனை
ஆராதனை ஆராதனை. வேதனையோடு இல்லை, ஆராதனையோட வாழ்றேன்.
ஆராதனை ஆராதனை
வேதனையோட ஒரு பக்கம் இருந்தாலும் ஆராதனை போல இடிதாங்கி எதுவும் இல்லை. வேதனையை தாங்க ஆராதனை போல.
ஆராதனை ஆராதனை
எதையும் செய்ய தெரியலையா? என்ன பண்ணணும்னு தோணலையா? எப்படி ஜெபிக்கிறதுன்னு கூட புரியலையா? ஒரே ஒரு காரியம், எல்லா தேவ மனுஷங்களும் சொல்ற ரகசியம், என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில ஆண்டவரை துதிக்கிறது மட்டும்தான் நாம செய்ய வேண்டிய காரியம். என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில பவுலும் சீலாவும் சேர்ந்து துதித்த பொழுது கர்த்தர் அங்க நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக, அவர்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக, அந்த நடு ராத்திரியில அந்த சிறைச்சாலையில இறங்கி வந்து அந்த அஸ்திவாரங்களை அசைச்சதை போல என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில அவரை ஆராதிக்கிறத மாத்திரம் தெரிந்து கொண்ட உங்களுக்காக ஆண்டவர் அஸ்திவாரங்களை அசைக்கிறார். ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில என்ன ஆராதிக்கிற உனக்காக நான் அஸ்திவாரங்களை அசைப்பேன். உன்னை கட்டி வச்சிருக்கிற எல்லா விதமான விலங்குகளை, சங்கிலிகள் கலண்டு விழும். ஆராதிக்கிறவனை அடைச்சு வைக்க முடியாது. ஆராதிக்கிறவனை உடைச்சிருக்கலாம், ஆனா ஆராதிக்கிறவனை அடைச்சு வைக்க முடியாது. ஆண்டவர் சொல்றார், உன்னை உடைச்சாங்க, ஆனா துதிக்க முடியாதபடி உன்னை அடைச்சு வைக்க முடியாது. உன்னை உடைச்சது உண்மை, உன்னை உடைச்சது உண்மை, உன் மனசை உடைச்சது உண்மை. என்ன செய்யறதுன்னு தெரியாத இந்த நிலைமையில இந்த நாள் அவரை ஆராதிக்கிறது மட்டும்தான் செய்ய வேண்டிய ஒரே காரியம். இதை செய்யும் பொழுது உன்னுடைய அஸ்திபாரங்கள் அசைது மகனே. ஆராதனை ஆராதனை ஆராய்ச்சிக்கிட்டே இருங்க, ஆராய்ச்சிட்டே இருங்க. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. அந்த கட்டை நீங்க உடைக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த சிறையில அடைபட்டு கிடக்கிற அந்த நிலைமைய, ஹல்லேலூயா, அதை உடைச்சு நீங்க வெளியில கொண்டு வர்றதுக்காக உமக்கு நன்றி. எதிரா பேசினவங்க உங்க சார்பாய் வருகிறார்கள். எதிராய் பேசினவர்கள் உங்க சார்பாய் வருகிறார்கள். அபாண்டமான பழியை சுமத்தினவங்க உங்க சார்பாய் வருகிறார்கள். ஹல்லேலூயா. என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில பவுலும் சீலாவும் ஆராதித்த பொழுது எதிரா பட்சிக்கிற இடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து ஒரு மதுரமும் வருகிறது.
ராஜா ஆராதனை ஆராதனை,
ராஜா ஆராதனை ஆராதனை. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆராதனை ஆராதனை,
ராஜா ஆராதனை
ஆராதனை.
எனக்காய்
எனக்காய் யுத்தம் செய்வீர், யாவையும் செய்து முடித்தீர். எனக்காய் யுத்தம் செய்தீர்,
யாவையும்
செய்து முடித்தீ.
ஆராதனை.
ஆராதனை.
Thank you, Lord.
ராஜா ஆராதனை, ஆராதனை.
எல்லாவற்றையும் இழந்த யோபு என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில கர்த்தரை பணிந்து கொள்றதை மட்டும்தான் செஞ்சாரு.
ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆண்டவரை துதிக்கிறத மட்டும்தான் யோபு செஞ்சாரு. என்ன செய்யறதுன்னு தெரியலையா? உண்டாக்கினவர்கள் மகிழ்வதை தவிர அத்திமரம் துளிர் விடல, திராட்சை செடியில பலன் இல்லை, தொழுவத்துல மாடு இல்லை, கிடையில மந்தையில முதலற்று போச்சு, வயல்ல தானியம் இல்லை. ஆனா ஆபகூக் செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ள நான் களி கூறுவேன். அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி என்னை உயர் ஸ்தலங்களில் நிற்க பண்ணுவார். எல்லாவற்றையும் இழந்துட்டு நின்ன நிலைமையிலையும் உண்டாக்கினவரில் மகிழ்கிற ஒரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை உயர் ஸ்தலங்களில் நிற்க பண்ணுகிறார், நிற்க பண்ணுகிறார், நிற்க பண்ணுகிறார். இந்த இரண்டாவது நாள் மாலையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயர் ஸ்தலங்கள்ல நிற்ப, உன் கால்களை மான் கால்களை போலாக்கி இந்த நிலைமையில என்ன துதிக்கிற, இந்த நிலைமையிலையும் எனக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிற, இந்த நிலைமையில என்ன ஆராதிக்கிற, உன் குடும்பம் உயர் ஸ்தலங்கள்ல நிற்கும். உன் கால்களை மான் கால்களை போலாக்கி.
ஆராதனை.
களிகூறு, களிகூறு, உன் தேவனில் களிகூறு ஜனமே.
ராஜா ஆராதனை, ஆராதனை.
வலப்பக்கத்தில், வலப்பக்கத்தில் இருப்பதனால்
வல பக்கத்தில் இருப்பதனால் அசைக்கப்படுவதில்லை. தகப்பன் வல பக்கத்தில் இருப்பதனால் அசைக்கப்படுவதில்லை.
ஆராதனை, ஆராதனை ராஜா, thank you.
ஆராதனை ஆராதனை ஆராதனை. மாறாத மறவாத என் நேசரே, ஆராதனை ஆராதனை.
மாறாத மறவாத ஆராதனை, ஆராதனை,
ராஜா ஆராதனை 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 ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை ஐயா. வேதனை, வேதனை.